அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள் உண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, குடிக்காதப்பா குடிக்காதப்பா குடிக்காதப்பான்னு. அப்பயும் மீறி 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 குடிச்சே குடிச்சுக்கிட்டே இருக்கிறான் ஒரு அரசன் வச்சுங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏய் நீ குடிச்சு தொலை, ஆனா குடிக்கின்ற உன்னை சான்றோர்கள் மதிக்க மாட்டார்கள், சான்றோர்கள் மதிப்பு தேவையில்லை, சான்றோர்கள் உன்னை யாரும் மதிக்கக்கூடாதுன்னு நினைச்சீன்னா குடி அப்படின்றார். ரொம்ப அருமையா சொல்றாரு பாருங்க. உண்ணற்க கள்ளை, கள்ளை குடிக்காதே, உணில் அப்படின்னு குடிச்சீன்னா உணில் உண்க, அப்படி இல்லாமல் கள் குடிக்க விரும்பினால், உணில் விரும்பினால் உண்க குடி. எப்போ? சான்றோர்களால் மதிக்கப்படவே கூடாது என்று நீ நினைத்தால் நீ குடிச்சு தொலை. அப்ப சான்றோர்கள் நம்மை மதிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கள் குடிக்காமல் இருக்க வேண்டும். கள் குடிக்காமல் இருந்தால்தான் சான்றோர்கள் மதிப்பார்கள். கள் குடித்தால் சான்றோர்கள் வெறுப்பார்கள். அப்ப சான்றோர்களை உன்னை விரும்பணுமா வெறுக்கணுமா முடிவு பண்ணிக்க. நீ கள்ளு குடிச்சா விரும்ப மாட்டாங்க, குடிக்கிறேன்னா விரும்புவாங்க. அப்ப சான்றோர்கள் மதிக்கப்பட கூடிய மாதிரி நடந்து கொள்ள வேண்டுமானால் யாரும் கள் குடிக்கக்கூடாது, குறிப்பாக அரசர்கள் குடிக்கக்கூடாது அப்படின்றார். உண்ணற்க கள்ளை, கள்ளை உண்ணாதே, உணில் நீ விரும்பி உண்க. அடி குடிக்கணும்னு நினைச்சா குடி. எப்போ? சான்றோர்கள் சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவர். சான்றோர்னா கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலே உயர்ந்தவர்கள், பெரியோர். அந்த பெரியோரால் எண்ணப்பட வேண்டாதார். பெரியோரால் எண்ணப்பட, பெரியோரால் மதிக்கப்படன்னு அர்த்தம். எண்ணப்படல என்ன பொருள்னா மதிக்கப்பட. பெரியோர்களால் மதிக்கப்பட வேண்டாம் என்று விரும்புகின்றவர்கள் கள்ளக்குடி அப்படின்னு வள்ளுவர் ஒரே அடி அடிக்கிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உண்ணற்க கள்ளை உணில் உண்க சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதார். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Let no liquor be drunk, if so desired let it be drunk by those who want not the esteem of the great. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே இடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.